Welcome to Thamizhanrecipe. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு சூப்பராக டேஸ்ட்டாக இன்ஸ்டண்ட்டாக ஒரு பத்து நிமிஷத்துலேயே தக்காளி சட்னி எப்படி செய்கிறது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே ரொம்பவே சூப்பராக இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ ஒரு பேனில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதும் ஒரு மூணு தக்காளி எடுத்திருக்கேன். இந்த ரெண்டு மூணு தக்காளியும் ரெண்டாக கட் பண்ணி இந்த மாதிரி ஒன்று ஒன்றா இந்த பேனில் நம்ம வச்சுக்கலாம். எல்லாமே மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க, ஹை ஃப்ளேமில் வைக்க வேண்டாம். இப்போ ஒரு பூண்டு ஃபுல்லாக உரித்தது இதை வந்து இது கூட போட்டுக்கலாம். சாதத்து கூட பிசைஞ்சு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ இதை வந்து நம்ம மூடி போட்டு மூடிடலாம். இப்போ இதை திறந்து பார்த்தோம் அப்படின்னா நல்லாவே வெந்திருக்கும். இப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, இதை வந்து லைட்டாக நம்ம திருப்பி போட்டுக்கலாம். இது ஈஸியாக குயிக்காக ஒரு டேஸ்டான நல்ல ஒரு தக்காளி சட்னி. இது வந்து வேண்டான்னு யாருமே சொல்ல மாட்டோம். அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருந்துச்சு. இன்னும் வேணும்னு கூட கேட்பாங்க இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுத்தீங்க அப்படின்னா. இப்போ எல்லாம் வெந்துடுச்சு. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா இந்த தோல்லாம் தனியாக வந்திருக்கு பாருங்கள், தக்காளியோட தோல்லாம். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம திருப்பி போட்ட பிறகு இந்த தக்காளி தோல்லாம் நம்ம தனியாக நம்ம எடுத்துக்கணும். தனியாக எல்லா தக்காளி மேலே இருக்கிற அந்த தோலை தனியாக எடுத்துடலாம். பூண்டும் நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து நம்ம மற்ற வச்சு இந்த மாதிரி நல்லா மசிச்சுக்கலாம். தக்காளி, பூண்டு இது எல்லாத்தையும் இது கூட வச்சு நம்ம இதிலே நம்ம நல்லா மசிச்சுக்கலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். நல்லா மசிச்சாச்சு. இப்போ இது கூட போதுமான அளவு உப்பு போட்டுக்கலாம். இப்போ இது கூட காரத்துக்காக ஒரு டேபிள் ஸ்பூன் காரத்தூள் போட்டாச்சு. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ண போகிறோம். இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். காரம் கொஞ்சம் வேணும்னா கூட நீங்கள் எக்ஸ்ட்ரா கூட நீங்கள் போட்டுக்கலாம். இந்த தக்காளி மூணு தக்காளிக்கு இது இந்த காரம் போதுமானது. இப்போ காரத்தில் போட்டது அந்த பச்சை வாசனைலாம் போன பிறகு நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, பெரிய வெங்காயம் ஒன்று, பச்சை மிளகா ஒன்று, லைட்டாக லெமன் வந்து புழிஞ்சு விட்டுடலாம். நான் வந்து ஒரு ஹாஃப் லெமன் எடுத்திருக்கேன். அதை நல்லா புழிஞ்சு விட்டாச்சு. இப்போ இது கூட கொத்தமல்லி இலை கொஞ்சம் கைப்பிடி அளவு நம்ம போட்டுக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இந்த தக்காளி, வெங்காயம், கொத்தமல்லி இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு இப்போ நம்ம ஸ்டவ்வை வந்து நம்ம ஆஃப் பண்ணிடலாம்.
இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இது எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ண பிறகு இட்லி, தோசை, சப்பாத்திக்கு நம்ம வச்சு சாப்பிட்டோன்னா டேஸ்ட் ரொம்பவே அல்டிமேட்டாக இருக்குது. இந்த மாதிரி நீங்கள் வீட்டில் செய்யும் போது இன்னும் வேணும்னு கூட கேட்பாங்க. ஏன்னா நான் அந்த மாதிரி செய்யும் போது இன்னும் வேணும்னு கூட கேட்டாங்க, இன்னும் இருக்கா அப்படிங்கிற மாதிரி. டேஸ்ட்டு ரொம்பவே அந்த அளவுக்கு ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. ஒரு ஈஸியான குயிக்கான ஒரு தக்காளி சட்னி நமக்கு ரெடி ஆயிடுச்சு. இப்போ சுட சுட இட்லி தோசைக்கு சாப்பிட்டிங்கன்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும்.